Jothida Vidiyal YouTube channel நேயர்கள் அனைவருக்கும் ஸ்ரீ கால பைரவரின் பரிபூரண அருளாசியுடன் உங்கள் ஆஸ்ட்ரோ ராஜகுமாரியின் இனிய வணக்கம். இன்னைக்கு நம்ம ஆனி மாதத்துடைய ராசி பலனை பார்க்க போகிறோம். 12 ராசிக்கு. இது எப்படி நான் இங்கிலீஷ் தேதியில் பார்த்தீங்கன்னா 15/6/2024 16/7/2024 வரைக்கும் இருக்கக்கூடியது ஆனி மாதம். இந்த மாதத்தில் பார்த்தீங்க அப்படின்னா ஒவ்வொரு ராசிக்கும் சந்திராஷ்டம தினம், சுப அசுப தினங்கள் பார்க்க போகிறோம். முக்கியமாக இந்த மாதத்தில் கோச்சார கிரகங்கள் என்று சொல்லக்கூடிய கிரகங்களுடைய அமைப்பு, அது நகர்வக்கூடிய அமைப்பு, சூரியன், சுக்கிரன், புதன், இந்த மாத கிரகங்கள், சந்திரன் நாள் கிரகம். ஸோ இதை சுற்றி வரக்கூடிய இந்த காலகட்டத்தோடு சேர்த்து வருட கிரகமான குரு, சனி, ராகு, கேது இவர்களையும் இணைச்சு சொல்லக்கூடியது. அப்போ இந்த சூரியன், செவ்வாய், புதன், சுக்கிரன் இந்த 4 கிரகத்தோடைய அமைப்பு ரொம்ப முக்கியமானதாக இருக்கும் ஒவ்வொரு மாத ராசி பலனுக்கு சொல்லும் பொழுது. சூரியன் வந்து இந்த திருப்ப ஆனி மாசத்துல பார்த்தீங்க அப்படின்னா மிதுன ராசியில் சஞ்சாரம் செய்வார். அவர் ஒரு மாதம் வரைக்கும் இருப்பார். மிக நீண்ட மாதம் இந்த ஆனி மாதம். சூரியன் ஏன்னா ரொம்ப நாள் அங்கே இருப்பார். அதுக்காக ஏன்னா 32 நாட்கள் அங்கே இருக்கக்கூடிய ஒரு நிலைப்பாடு வரும். அதனால தான் மிகப்பெரிய மாதம் ஆனி மாதம் அப்படிமா. சேஷ்டா அப்படின்னா பெரியன்னு அர்த்தம். அதனால தான் சேஷ்டா அபிஷேகங்கள்லாம் நடைபெறும். இன்னும் ஒரு பெரிய சிறப்பு என்ன அப்படின்னா இந்த மாசத்துல சூரியன், சுக்கிரன், புதன் மூணும் இணைஞ்சி மிதுன ராசியில 16 நாட்கள் இருக்க போறாங்க. இந்த காலகட்டத்தில் ஒரு குழந்தை பிறந்தது அப்படின்னா அதோடைய வாழ்க்கை சுனாமி மாதிரி புரட்டி போடும். சரிங்களா? ஏன்னா அது ஒரு அமைப்பு, அப்படி சேர்ந்து நிற்கக்கூடாது. அடுத்தடுத்த கிரகங்கள் தான். ஆனால் ஒரே ராசிக்குள்ளார சூரியன், புதன், சுக்கிரன் இணைவு ஏற்படக்கூடிய காலகட்டத்தில் ஒரு ஜாதக அமைப்பு வந்தது அப்படின்னா அது கொஞ்சம் போராட்டத்தை கொடுக்கும். அது ஒரு பாதிப்பை தரக்கூடிய மாதம் இந்த மாதம். அடுத்தது பார்த்தீங்கன்னா புதன் வந்து நல்ல தன்னுடைய ஆட்சி வீட்டில் மிதுன ராசியில் 14/6/2024 சூரியனுக்கு முன்னாடியே புதன் வந்து உக்காந்து சூரியன் பின்னாடி வந்து புதன் ஆதித்ய யோகத்தில் இருக்கக்கூடிய ஒரு நிலைப்பாடு. அடுத்தது புதன் வந்து 29/6 நகர்ந்து போய் கடகத்தில் அமர்ந்திருப்பார் பகை வீட்டில். செவ்வாய் பகவான் 12/7/2024 ஆனி மாத கடைசியில் பார்த்தீங்க அப்படின்னா ரிஷபத்திற்கு பெயர்ச்சியாகி குருவும் செவ்வாயும் பார்த்தீங்க அப்படின்னா இணைய போகிறாங்க. குரு இணையும் பொழுது ரொம்ப சிறப்பான ஒரு பலனை கொடுக்கும். ஏன்னா அங்காரனோட இணையும் பொழுது பார்த்தீங்க அப்படின்னா நல்ல ஒரு பலனை கொடுக்கும். அதாவது குருச்சந்திர யோகம் மாதிரி இந்த யோகங்களும் கொடுப்பதற்கான வாய்ப்பு மிக அதிகம் இருக்குது. அது ஒரு பெரிய ப்ளஸ் பாயிண்ட்டு. சரிங்களா? இப்படி இருக்கும் பொழுது சுக்கிர பகவான் மிதுன ராசியில் இருந்து கடக ராசிக்கு 7/7/2024 அவரும் போய் உட்கார்ப்பாரு. இதுதான் கிரக நிலைகள். அப்படி இருக்கக்கூடிய நிலையில 12 ராசிக்கு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம் வாங்க.
சிம்ம ராசி நேயர்களே, உங்கள் ராசி அதிபதி 11ல் போய் லாபஸ்தானத்தில் 11ஆம் அதிபதியோடையே இணைஞ்சு இருக்கிறதுனாலையும் ஏற்கனவே கலத்திர சனியாக இருந்தாலும் கூட நல்ல ஒரு பலனை கொடுக்கும். சனியோட திரிகோண சந்திப்பு இருந்தாலும் கூட என்ன ஆகும் அப்படின்னா உங்களுடைய முயற்சி கொஞ்சம் மந்தமாகும். நீங்கள் நிறைய எஃபர்ட் போட்டு செய்வீங்க, ஆனால் மந்தமாகும். ஆனால் கர்ம ஸ்தானாதிபதி என்று சொல்லக்கூடிய சுக்கிரன் 3க்கு 10க்கு முயற்சி ஸ்தானாதிபதியும் அவர் தான் சுக்கிரன். உங்களுக்கு வருமானத்தை கொடுக்கக்கூடியவன், ஜீவனத்துக்கு உரியவன், உங்களுடைய கர்மாவுக்கு ஏற்றவன் வந்து லாபத்தில் உட்கார்றாரு. அப்படி உட்காரும் பொழுது பகை கிரகமாக இருக்கக்கூடிய சுக்கிரன், சனி, ராகு, கேது இவர்கள் பார்த்தீங்கன்னா ராகு 8ல் போயிட்டாரு, கேது 2ல் உட்காந்து உங்களுக்கு சில குடும்ப பிரச்சனைகள் இவற்றையெல்லாம் கொடுத்தாலும் கூட லாபஸ்தானத்தில் போய் உட்கார்ற சூரியன், சுக்கிரன், புதனினால் நல்ல லாபங்கள் வருவதற்கும் உங்கள் புத்தியை கொண்டு, சுய புத்தியை கொண்டு நீங்கள் சுயமாக நீங்கள் நிற்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்கும். ஏன் அப்படின்னா புதன் ஆதித்ய யோகம் லாபஸ்தானத்தில் இருக்கும் பொழுது அங்கீகாரம் கிடைக்கும், ஒரு லீடர்ஷிப் கிடைக்கும், ஒரு பதவி கிடைக்கும், அதாவது உங்களை ஒரு 15 பேர் மதிப்பாங்க. அந்த மாதிரியான ஒரு இடத்துல உங்களுடைய யோசனைகள் இவையெல்லாம் அரங்கேறும். நல்ல ஒரு மதிப்பு, மரியாதை, சொல்வாக்கு, செல்வாக்கு எல்லாம் வருவதற்கு உரிய காலகட்டம். ஆனால் கொஞ்சம் கலத்திர சனி உங்களுடைய ராசியை பார்க்கறதுனால அதனால் பிரச்சனை வருமா அப்படின்னா ஓரளவுக்கு வரும். எல்லா தடைகள் இருக்கும், இல்லை யாராவது தடுப்பாங்க. ஒருத்தர் வெற்றி அடையும் பொழுது ஒரு 10 பேர் தடுக்க தான் செய்வாங்க இல்லையா? ஏன்னா அதை ஒத்துக்கொள்ள முடியாது, என்ன தான் திறமை இருந்தாலும். உங்கள் திறமையை வளர்த்து கொண்டு அதில் ஃபோக்கஸ் பண்ணுங்கள். மற்றவங்க சொல்கிறத காது செவிட்டு தவளையாக இருக்கிறது ரொம்ப நல்லது சிம்ம ராசிக்கு. அது ரொம்ப முக்கியம். விட்டு கொடுத்து போங்க. இது ரெண்டும் பண்ணுங்க. யார் நல்லது கெட்டது எது சொன்னாலும் காதில் போட்டுக்காதீங்க. உங்கள் ஃபோக்கஸ் என்ன, என் வேலையை நான் கரெக்டாக பண்ணுறேன், அதில் போங்க. ஏன் அப்படின்னா சூரியன் மிக பெரிய மாதம் என்று, சேஷ்டா மாதம் என்று சொல்லக்கூடிய இந்த கிட்டத்தட்ட 32 நாட்கள் மிக மெதுவாக பயணித்து வரக்கூடிய ஆனி மாதத்தில் இது இருக்கிறதுனால உங்கள் ராசி அதிபதி கண்டிப்பாக புதன் ஆதித்ய யோகத்தில் உங்களுக்கு நல்ல ஒரு யோகத்தை கொடுக்கக்கூடியவராக அது இருப்பார். நல்ல லாபங்கள் வரும். அதனால் அதை நீங்கள் இப்போ இது பண்ணுங்க. அஷ்டமத்தில் இருக்க ராகு தேவையில்லாமல் உடல் உபாதைகள் இல்லை ஃபுட் பாய்சன் ஆகிறது இவற்றையெல்லாம் கொடுக்கும். ஏன்னா 10ல் வேற குரு வந்து உட்காந்துருக்காரு இல்லையா? அப்படி இருக்கும் பொழுது என்ன ஆகணும், உடலை படுத்தும். அதுவும் அதாவது குடலை ரொம்ப படுத்தும், வயிறு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகளை படுத்தும். கொஞ்சம் சூட்டை குறைச்சிக்கிங்க. அதுக்கு அதாவது இளநீரோ இல்லை வெந்தய நீரோ குளிர்ச்சியாக இருக்கக்கூடிய பழைய சாதம் கஞ்சி போட்டு இது பண்ணுவோம் இல்லையா, இல்லை கம்பு கூழ், கேழ்வரகு கூழ், அது மாதிரி ஏதாவது சாப்பிட்டுக்குங்க. அது ரொம்ப நல்ல பலனை உங்களுக்கு கொடுக்கும். 8ல் இருக்க ராகுனால அந்த பிரச்சனைகள் வரும். அதே மாதிரி வெளிநாட்டு யோகத்தை கொடுத்துரும். மறைமுகமான வாழ்க்கை, வெளிநாட்டு யோகம், இதெல்லாம் கடல் ராசியில் ராகு அமர்ந்து 8ஆம் இடத்துல இருக்கும் பொழுது நல்ல ஒரு பலனை அது கொடுத்துரும். 2ல் இருக்க கேது குடும்பத்துக்கு நீங்கள் எவ்வளோதான் உழைச்சாலும் குடும்பத்தில்னா உங்கள் மனைவி மக்கள் மட்டும் இல்லை, உங்கள் கூட பிறந்தவங்க, மற்றவர்கள், நண்பர்கள் யாராக இருந்தாலும் உங்களை சுற்றி இருக்கக்கூடியவர்களுடைய குணாதிசயங்கள் வெளிப்படும். அதை நீங்கள் உன்னிப்பாக கவனிச்சிங்கன்னா ஒவ்வொருத்தருடைய குணாதிசயங்களும் அவர்களுடைய நடிப்புகளும் இப்பொழுது வெளிப்படக்கூடிய ஒரு காலகட்டம். 2ல் கேது இருந்து அதை நடத்துவார். வீட்டில் சண்டை சச்சரவு எதுவும் வேண்டாம். தயவு செஞ்சு எந்த பிரச்சனையும் கொண்டுட்டு போகாதீங்க. ஏன்னா கேது செவ்வாய் மாதிரி இருப்பார். அதனால் உங்களுக்கு தேவையில்லாத மனக்கசப்பு வரும். அதனால் அதை குறைச்சிக்கிங்க. சரிங்களா? அதை குறைச்சிக்கிட்டிங்கனாலே போதும். 4ஆம் அதிபதி 9ஆம் அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் இப்போ 9ல் பாக்கியத்தில் இருக்கார். அது வரைக்கும் தாய் தந்தைக்கு நல்லா இருக்கும். கர்மஸ்தானத்துக்குள்ளே போகும் பொழுது குருவோடு சேர்ந்து குரு மங்கள யோகத்தில் இருக்கும் பொழுது அங்கேயும் நல்ல யோகத்தையும் அம்மா அப்பா மூலியமாக நல்ல வருமானங்களோ இல்லை ஆசீர்வாதங்களோ இவையெல்லாம் கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக அது இருக்கும். ஆனால் அதே நேரத்தில் அவர்கள் சொல்லக்கூடிய அறிவுரையை நீங்கள் கேட்டு நடந்தீங்க அப்படின்னா நல்ல பலன் கிட்டும், அது கிடைக்கும் உங்களுக்கு இந்த காலகட்டத்தில். சரிங்களா? அப்போ இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்க அப்படின்னா உங்கள் குழந்தைகள் ஸ்தானாதிபதியான குரு வந்து 10ல் உட்காந்துருக்காரு. பிள்ளைகளுக்கு 6ல் உட்காரும் பொழுது பிள்ளைகளுக்கும் வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனை இருக்கும், உங்களுக்கும் அது வரும். பிள்ளைகள் யாராவது வேலை வாய்ப்பு இதில் வேலை செஞ்சுக்கிட்டு இருந்தாங்கன்னா வளர்ந்த பிள்ளைகள், சிம்மராசிக்காரர்கள் பிள்ளைகள், அவர்களுக்கு அந்த வேலையில் உங்கள் ராசி பிரகாரம் கோச்சார பிரகாரம் அவங்களுக்கும் அங்கே வேலையில் ப்ரெஷர் அதிகமாக படுத்தி எடுக்கும். சரிங்களா? அதனால் அதை மட்டும் கொஞ்சம் கவனத்தில் வச்சுக்கிங்க. இது ஒன்று. 12ஆம் அதிபதியான சந்திரன் உங்கள் ராசியிலே வந்து உட்காந்துருக்காரு. உட்காந்து இந்த 12/7க்கு அப்புறம் செவ்வாய் 4ஆம் பார்வையாக பார்க்கும் பொழுது, எப்படி குரு மங்கள யோகத்தில் உட்காந்து அவர் பார்க்கும் பொழுது கண்டிப்பாக நலம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் ஏதாவது வம்பு வழக்கு இருந்தால் அது ஒரு நல்ல தீர்வுக்கு 12/7க்கு அப்புறம் உங்களுக்கு கிடைக்குங்க. சரிங்களா? இல்லை நிலம் வாங்கணும்னு இருக்கிறீங்களா, நீங்கள் தயவு செய்து அதை நீங்கள் இப்போ பின்பற்றுனீங்க அப்படின்னா, இப்போ இருந்து திட்டம் போட்டிங்கன்னா 12/7க்கு அப்புறம் உங்களுக்கு அது நல்ல ஒரு நல்ல இடமாக நல்ல விலைக்கு நல்ல ஒரு இதாக கிடைக்கும். பத்திரம் மட்டும் கொஞ்சம் நல்லா இருக்குதான்னு, டாக்குமெண்ட்ஸ் மட்டும் ரெடியாக இருக்கா, என்ன ஏது, எந்த வில்லங்கமும் இல்லையான்னு அதை மட்டும் கொஞ்சம் பார்த்துக்குங்க. அது ரொம்ப இம்பார்ட்டன்ட். சரிங்களா? அதை பார்த்துக்குங்க. அடுத்தது இந்த சூரிய பகவானாக இருக்கக்கூடியவர் 11ல் போய் உட்காரும் பொழுது லாபங்கள் கொடுக்கக்கூடியவராக இருப்பார். அதே வேளையில் சுக்கிரனோட சேர்ந்து நிற்கிறாரு. அப்போ அங்கே கர்மா வேலை செய்ய போகுது. தயவு செய்து சிம்ம ராசிக்காரர்கள் ஆண்களை பொறுத்த வரைக்கும் பெண்கள்கிட்ட பழகும் பொழுது தேவையில்லாமல் பேச்சுகளும் லூஸ் டாக்கிங் அப்படிம்பாங்க. அடுத்த பெண்களை பற்றி கிசுகிசுப்போ இல்லை அடுத்த பெண்களை பற்றி அடுத்தவர் மனைவியை பற்றியோ பேசுவதே தவிர்த்து விடுங்கள் இந்த மாதம். அது எப்பயுமே செய்யாமல் இருக்கணும். ஆனால் பழக்க தோஷத்தில் வந்ததுன்னா நீங்கள் அதை பேசும் பொழுது தேவையில்லாமல் அவமானங்கள் மிஞ்சப்படும். இந்த 8ல் ராகு இருக்கும் பொழுது அவமானத்தை சேர்த்து கொண்டுட்டு வந்து விட்டுட்டு போவார். சரிங்களா? நீங்கள் பிள்ளைகளுக்காக எடுக்கக்கூடிய முயற்சிகள் எல்லாம் 12/7க்கு அப்புறம் வெற்றி வாய்ப்புகள் வந்து சேருங்க. ஏன் அப்படின்னா 5ஆம் அதிபதியாக இருக்கக்கூடிய குருவோட போய் செவ்வாய் உட்காரும் பொழுது அப்போ கண்டிப்பாக அது நல்ல ஒரு பாக்கியத்தை பிள்ளைகள் மூலியமாக கிடைக்கக்கூடியது 12/7க்கு அப்புறம் இருக்கும். பிள்ளைகளுக்கும் பாக்கியம் கிடைக்கும் உங்கள் ராசி பிரகாரம். சரிங்களா? அரசியல்வாதிகளை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் நீங்கள் அடக்கி வாசிச்சுட்டு நீங்கள் பரவாயில்லைன்னு விட்டு கொடுத்துட்டு போனீங்க அப்படின்னா கண்டிப்பாக அந்த பேர் புகழை தக்க வைத்து கொள்வதற்கான ஒரு நல்ல குணாதிசயம் உங்கள்கிட்ட வந்திருக்குன்னு மற்றவர்கள் பேசுவது உங்கள் காதுக்கு கேட்கும். சரிங்களா? அதுக்காக தலையில் ஏற்றி வச்சுக்காதீங்க. பாராட்டையும் குறைகளையும், பாராட்டை தலைக்கு ஏற்றாதீங்க, குறைகளையும் மனசுக்கு ஏற்றாதீங்க. தப்பு இருந்தால் திருத்திக்கிங்க, அதை பயன்படுத்திக்கிங்க. அடுத்தது இந்த அதாவது யாரெல்லாம் வந்து நான் வேலைக்காக காத்திருக்க 10ல் பதவி பறிபோகும்னாங்களே, அடுத்த வேலைக்கு ட்ரை பண்ணலாமா? ட்ரை பண்ணுங்கள். 12/7க்கு அப்புறம் ட்ரை பண்ணுங்கள். கண்டிப்பாக நல்ல வேலை. குருமங்கள யோகத்தில் தைரியமாக போய் ஒரு இன்டர்வியூ அட்டன் பண்ணுவீங்க, முடிவு எடுக்க முடியும், எல்லாம் இருக்கும். ஏன் அப்படின்னா குரு மங்கள யோகத்தில் கேதுவோட திரிகோண சந்திப்பு இருக்கும் பொழுது, இந்த பக்கம் சனி சூரியன் சுக்கிரன் புதனோட சந்திப்பு இருக்கும் பொழுது நல்ல பலன் உங்களுக்கு வந்து சேருங்க. அதனால் பயப்படாமல் நீங்கள் முடிவு எடுக்கிறது எல்லாமே பார்த்தீங்கன்னா 12/7க்கு அப்புறம் நல்ல ஒரு யோகத்தை கொடுக்கும். சூரியனுடைய அதிதேவதையாக இருக்கக்கூடியவன் சிவபெருமான். அதனால் நீங்கள் பிரதோஷ வழிபாட்டை மேற்கொள்ளணும். எல்லா பிரச்சனைக்கும் பிற தோஷங்களை நீக்கக்கூடியது பிரதோஷம். அதனால் 19/6 3/7 ஒரு வளர்பிறை தேய்பிறையில் வரக்கூடிய திவ்ய பிரதோஷம், துவாதசி திரையோதசியோட இணைஞ்சு வரக்கூடிய பிரதோஷ நாளில் சென்று சிவபெருமானை நீங்கள் வழிபாடு செய்யும் பொழுது கண்டிப்பாக நல்ல பலன் உங்களுக்கு கிட்டுங்க. பணம் கொடுக்கல் வாங்கல்ல தாராளமாக கொடுங்க, வாங்குங்க. ஆனால் எல்லாத்துக்கும் அத்தாட்சி வேணும். சாட்சி இல்லாமல் பேப்பர் ஒர்க் இல்லாமல் கோர்ட்டில் கூட செல்லாது. அது நல்லா பக்காவாக பிளான் பண்ணிக்கிங்க. கொடுத்த பணம் வரலைன்னு கவலைப்பட்டுக்கிட்டு இருந்தீங்க அப்படின்னா மைத்திரை நேரமான 30/6 20/6 வருது. அப்போ அந்த 2 நாளில் 20/6 இல்லை 30/6 போய் மைத்திரை நேரத்தில் நீங்கள் கொடுத்த கடனை கொஞ்சம் போய் கேட்டு வாங்கிட்டு வந்துட்டீங்கன்னா கொடுத்த பணம் திரும்பி வருவதற்கான வாய்ப்பை இங்கே குரு செவ்வாய் கொடுத்துரும். அதனால் அதுக்கு முன்னாடியே எல்லாம் பண்ணிவிடுங்க. கஷ்டத்தில் இருக்க என்ன நான் கொடுத்த பணம் வரவே மாட்டேங்குது அப்படின்னா 25/6 அன்னைக்கு செவ்வாய்க்கிழமையும் பெருமாளுக்குரிய திருவோண நட்சத்திரமும் அதே மாதிரி தேய்பிறை சங்கடகர சதுர்த்தி அங்கார சதுர்த்தி வருது. அந்த நேரத்தில் நீங்கள் போய் விநாயகப் பெருமானை வழிபாடு செஞ்சீங்கன்னா கொடுத்த பணம் வரலேன்னு கவலைப்பட்டுட்டு இருக்குவீங்க. இல்லை கடன் எனக்கு நெஞ்சு அப்படியே கழுத்தை நெரிக்குது அப்படிங்கிறவங்களுக்கெல்லாம் சிறப்பான ஒரு பலனை அது கொடுக்குங்க. சரிங்களா? அதனால் அதை பயன்படுத்தி கொள்ளுங்க. சூரியனுடைய அதிதேவதையாக இருக்கக்கூடிய சிவபெருமான் அவருடைய ஒரு திருவுருவமான நடராஜருக்கு ஆணி திருமஞ்சனம் அன்று அவர் தனது நடனத்தை இந்த பூ உலகில் பதிக்கிறார் விடியற் காலையில் பிரம்ம முகூர்த்தத்தில். அதனால் அந்த நேரத்தில் அந்த காலகட்டத்தில் நீங்கள் போய் சிவபெருமானை ஆணி திருமஞ்சனம் அன்னைக்கு வழிபாடு செஞ்சீங்கன்னா 11/7 உங்களை அதிதேவதையே உங்களுக்கு சிவபெருமான். சிம்மராசிக்காரங்கள் சிவபெருமானை கெட்டியாக அவருடைய பாத கமலத்தை பிடிச்சிக்கிட்டிங்கன்னா, நடராஜரையோ சிவபெருமானையோ, கண்டிப்பாக உங்களுக்கு வாழ்க்கை முழுவதும் எப்பேற்பட்ட துன்பங்கள் வந்தாலும் சூரியனை கண்ட பனி போல கண்டிப்பாக அது மறைஞ்சு போயிடும். சரிங்களா? அப்போ அந்த துயரம் எல்லாம் அப்படி நிவர்த்தியாகி போயிடும். கவலைப்படாதீங்க. பிள்ளைகளுக்காக எடுக்கிற முயற்சி வெற்றி அடையணுமா, விநாயகரை கெட்டியாக பிடிச்சிக்கிங்க. பிடிச்சிக்கிங்கன்னா கண்டிப்பாக ஜெயிச்சிட முடியும். ஏன் அப்படின்னா 2ல் கேது இருக்கிறதுனால குடும்பத்துக்கு, பிள்ளைகளுக்கு இவையெல்லாம் நீங்கள் செய்யக்கூடிய காலம். பிள்ளைகளுக்கு 10ஆம் இடத்துல கேது இருக்கிறதுனால விநாயகர் பெருமானுடைய அருள் பரிபூரணமாக உங்கள் பிள்ளைகளுக்கு நீங்கள் எடுக்கிற முயற்சிக்கு கிடைக்கும். சிம்ம ராசியை பொறுத்த வரைக்கும் சந்திராஷ்டம தினம் 28/6/2024 விடியற்காலை 4:32 இருந்து 30/6/2024 காலை 7:34 வரைக்கும் இருக்குது. இந்த காலகட்டத்தில் நீங்கள் காலையில் கிளம்பி பல்லு விளக்கிட்டு ஒரு சொம்பு நிறைய தண்ணியை குடிச்சிருங்க. உள்ளுக்குள்ளே இருக்க ஆர்கன்ஸு உங்கள் மனசு எல்லாம் ரிலாக்ஸ் ஆகும். அதுக்கப்புறம் குளிச்சுக்கிட்டு உள்ளார வந்து பூஜை ரூமில் விநாயகர் பெருமானுக்கு ஒரு அருகம்புல் வைத்து விட்டு நீங்கள் அவல் பொறி பொட்டுக்கடலை ஒரு சொட்டு தேன் ஒரு சொட்டு நெய் எல்லாம் கலந்து வைத்து நீங்கள் வழிபாடு செய்யும் பொழுது கண்டிப்பாக சந்திராஷ்டமத்தினால் வரக்கூடிய பாதிப்பில் இருந்து விநாயகர் பெருமான் உங்களை காப்பாற்றுவார் என்பது திண்ணம். சூரியன் சனி இணைந்து நிற்கும் பொழுது உடம்பு சூடு அதிகமாக இருக்கும், இல்லை உஷ்ணத்தை தூக்கி விட்டுடும். நல்லெண்ணெய் அதிகமாக சேர்த்து கொள்ளுங்க, அதுதான் அதுக்கு பரிகாரம். நீங்கள் ஒரு நல்லெண்ணெய் தீபம் ஏற்றுறதோ வீட்டில், இல்லை நல்லெண்ணெயை நீங்கள் வந்து சாப்பாட்டில் சேர்த்துக்கிறதோ, நல்லெண்ணெய் தேய்ச்சி சனிக்கிழமை குளிக்கிறதோ, இது எல்லாம் இந்த 7ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய சனியின் பாதிப்பில் இருந்தும் சூரியன் சனிக்கு இருவருடைய திரிகோண சந்திப்பில் இருக்கக்கூடிய பாதிப்பில் இருந்து உங்களுக்கு நிவாரணம் தருவதற்கு ஒரு நல்ல காலமாக, நல்ல பரிகாரமாக இது இருக்கும். சரிங்களா? சுப அசுப தினங்கள் தனியாக ஒரு வீடியோ கொடுக்குறேன் நான் சிம்ம ராசிக்கு, அதில் பார்த்துக்குங்க. அடுத்தது கன்னி ராசிக்கு இந்த ஆனி மாதத்தில் கிரகங்கள் என்ன தரப்போகுதுன்னு பார்க்கலாம் வாங்க. நன்றி, வணக்கம்.